பெங்களூர் எதுக்கு போகிறாருன்னு தெரில.
நீங்கள் போங்க, நான் பெண்களோட குஷியாக இருக்கேன்.
ஆ அதனால் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி. ஆமாம் ப்ரோ, ட்ரிப்பு தான், கோயம்புத்தூர் போகிறோம் ப்ரோ. ஆ பிஎஃப்ஏ ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு
Cock, Glock, pop, drop, roll your body in the grave, chopping no karate, call my sawed off shotty Johnny Cage. Rhymers wanna parlay, but that's just not how I operate. Start my day out smoking rhymers like a white boy with a vape. Hoopty finna bounce with a cutie riding round, gripping doozy, spitting loogies at that bitch that talking down. You be moving through your town, doobie dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.
I guess welcome back to my channel P F A episode two. Okay, நான் அப்படியே ஆரம்பிச்சுட்டேன், கண்டினியூ பண்ணிட்டேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ எடிட் பண்ணி போடும்போது நல்லாயிருக்கும். ஒரு ஏ ப்ரோ புரியல. Pulsar Varathan, Pulsar Varathan. ஆமாம் ப்ரோ, ட்ரிப்பு தான், கோயம்புத்தூர் போகிறோம் ப்ரோ. கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் போகிறேன். ஆ அது சிதம்பரம் போய் சிதம்பரத்து புவனகிரி அப்படியே போயிடுவேன். ஐயோ நல்லா இருக்கீங்களா? என்ன ப்ரோ? ஆமாம் ப்ரோ, மயிலாடுதுறை. நான் மயிலாடுதுறை செம்னார் கோயில்லாம் தெரியுமா உங்களுக்கு? ஆ அந்த ஏரியா தான் ப்ரோ நான். சரி வா, கொஞ்சம் ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க, ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. சரி சரி சரி, பார்த்து சேஃப்டியாக போங்க. சரி வரட்டா ப்ரோ? சரி ப்ரோ, ஓகே. என்ன bro? ஆ GoPro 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 twelve. சரி ப்ரோ, வரட்டுங்களா ப்ரோ? சரி ப்ரோ, சரி ஓகே. பிவிஎஃப் நம்ம வந்து அப்படியே கிளம்புவோம். இசை கேட்கணுங்க, இசை கேட்காம எப்படி? என்ன என்ன ப்ரோ நீங்கள் சொன்னீங்கன்னா போடுவேன், போடலாம்ல? சரி வாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம். ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவோம், நான் உங்கள் கூட செல்ஃபி எடுத்துக்கிறேன். ஓகே. அப்பா இப்போ வெயிட்டாக இருக்குங்க வண்டி. வந்து ப்ரோ கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போம். ஓகே, சுமாரான செல்லு தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி. சரி, என் ஐடிக்கு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டு விடுங்க, நான் உங்களுக்கு டேக் பண்ணி வீடியோ போடுறேன். இன்ஸ்டாகிராமும் ஐடியா இதுதான், யூடியூபு தான், இன்ஸ்டாவும் இதுதான். ஓகே ப்ரோ, வரட்டுங்களா? ஓகே பா, உங்கள் பேர்? அருண். சரி ப்ரோ, பாய். ஆ ஓகே பிவிஎஃப் நம்ம அப்படியே வந்து கிளம்புவோம். ஆ செல்லை வைக்க விட்டோம் பார்த்தீங்களா? ஓகே, ஹைவே வந்து பிரிகிறது என்று நினைக்கிறேன். நம்ம வந்து எப்படி நேராக போகணுமா? அப்படியே ஓ அது நம்ம ஜாயிண்ட் ஆகலாம். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே, இது வந்து சீர்காழி அவுட்டுருங்க. இன்னும் வந்து கொஞ்ச நேரத்தில் சிதம்பரம் வந்து விடும். அதுக்குள்ளே நம்ம பக்காவாக கிளம்பிட வேண்டியதான். ஓகே, ஒரு வழியாக வந்து நம்ம வந்து ஹைவே ஏற போகிறோம். இதுலேருந்து போயிட்டு கொஞ்சம் தூரம் சிதம்பரம் போயிட்டு சிதம்பரத்துலேருந்து right sorry left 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 எடுத்துகிட்டு அதுலேருந்து ரைட்டாக புவனகிரி, புவனகிரிலேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து சேலம் தான் போக போகிறோம். அட் அ டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து கோயம்புத்தூர் எத்தனை மணிக்கு ரீச் ஆக போகிறோம்னு தெரில. கூகுள் மேப்பில் எதுவும் போடலை. போகிற சேலத்தில் டிஆர்எஃப் பார்த்துட்டு அப்படியே வந்து நம்ம கிளம்ப வேண்டியதாங்க. ஓகே விஎஃப், அப்படி போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற சுவாரஸ்யமாக காமிக்கிறேன். ஓகே பிஎஃப், அப்பாடி கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி கிலோமீட்டர் தாண்டி ஒரு பிரேக் எடுத்துருக்குறோம். ரொம்ப வண்டியை விரட்டி ஓட்டுறேங்க. விரட்டி ஓட்டுறாங்கிறத விட நான் ஸ்டாப்பாக நிற்காம இடத்துல நிறைய இடத்துல ஓட்டுறேன். க்ளவுஸ்லாம் வருங்க, கல் மாதிரி இருக்குது, புட்டிப்பாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சுல, கிட்டத்தட்ட ரெண்டரை மாதமாக ரைடு போகல. இப்போ தான் நானும் மோட்டோவும் ஃபோனில் பேசிக்கிட்டோம். இதெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு ரைடு போகிறதெல்லாம் எல்லாமே புட்டிப்பாக இருக்கியா அப்படின்னேன். க்ளவுஸ் க்ளவுஸ்லாம் டைட்டாக இருக்குது, ரைடிங் ஜாக்கெட்டே கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னேன். எப்போ தான் சொன்னால் எவ்வளோ நாள் நம்ம ரைடு போகல அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பிளா பேசிக்கிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ரெண்டரை மாதமாக ரைடு போகல நாங்கள். அந்த ஆளும் அடிபட்டு ரெண்டரை மாதம் ஆயிடுச்சு. பா அதான் ஏன் மூச்சே விட முடியுது. இங்க பாருங்க, வெயில் கொளுத்து எரியுது, பட்டாசை கலப்புது வெயில். அப்படியே நம்ம வந்து போயிட்டுருக்குறோம். வண்டியில் போனதுக்கப்புறம் தான் அப்படியே ஜில்லுன்னு காற்று வருது. அப்படியே டாப் பாக்ஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குங்க டாப் பாக்ஸு, ஒரு குறையும் இல்லைங்க. அவர் ராஜன் தான் குறுக்க குறுக்க வராரு. ராஜனை பற்றி சொல்லும்போது தான் ஒன்று நினப்பு வருது. இப்போ ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் இந்த நீயா நானால எந்த நேரத்தில் கிளப்பி விட்டாங்களோ தெரில, ராஜன் வந்து ராஜனை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெருநாயெல்லாம் வந்து இருக்கலாமா இருக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி அது கோர்ட்டு ரீதியாக போய் அப்படி இப்படி பிரச்சனையாகி இப்போ தெருநாயெல்லாம் பிடிச்சி வந்து கொ கொலை பண்ணணும், அதாவது எப்படின்னா தெருநா தெருவில் போகிற நாயெல்லாம் பிடிச்சி அதை கொல்லணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் ஏதோ உத்தரவு, கவர்மெண்ட் ஏதோ ரூல்ஸ் போட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரியாக தெரில, நான் மேலாப்பில் கேள்விப்பட்டேன். ஆனால் அது உண்மையிலே தப்புங்க. என்ன தான் ராஜன் குறுக்க வராரு தான் இல்லைன்னு சொல்லல, ராஜா குறுக்க வராரு, அது நம்ம நேரம் தான் பிஎஃப் என்றைக்குமே. அவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு குறுக்க போய் டக்குன்னு போயிடுவார். ஓகேவா, நம்ம நேரம் தான் எதுவுமே. அதனால் போய் ஒருத்தவங்களை போய் நம்ம தப்பாக சொல்லக்கூடாது, ராஜனை போய் நம்ம தப்பாக சொல்லக்கூடாது. அது ஒரு நன்றி உள்ள ஜீவன். மனிதர்கள் நன்றி உள்ள இருக்காங்களோ இல்லையோ, அந்த ஒரு ஜீ இந்த உலகத்திலே ரொம்ப நன்றி உள்ள ஜீவன்னா அது வந்து நாய் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு. நாய்க்கு அப்புறம் தான் எல்லாமே. ஓகேவா, மனிதர்கள்லாம் லாஸ்ட்டில் தான், எல்லா மிருகங்களுக்கும் அடுத்தது லாஸ்ட்டு தான் மனிதர்கள். ஓகேவா, ஏன்னா மனிதர்கள்லாம் வந்து எந்த இடையிலையும் சேர்க்கக்கூடாது, இருக்கிறதுலே லாஸ்ட்டு தான் மனிதர்கள். அது மாதிரி நன்றி உள்ள ஜீவன்னா நாய் தான் ஃபஸ்ட்டு. அந்த நாய்களையே கொல்லணும் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க. எந்த எண்ணத்துலன்னு தெரில, வெளிநாட்டு நாயெல்லாம் உள்ளுக்குள்ளே கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்காங்களா? So sad.
அதனால் எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ராஜனை பிடிங்க. நம்ம நாய்கள் டாக் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்குது, பேர் இனப்பெருக்கம் பண்ணி, அதாவது எப்படின்னா அதோட கூட்டங்கள் அதிகமாகுது அப்படிங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. அதை வேணால் பிடிச்சி ஒரு நல்ல இடத்துல விடலாம். எப்படி ஒரு ஹோம் மாதிரி ஏதாவது செஞ்சு ஒரு அதுக்கான ஒரு வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு இது பண்ணலாம், வாழ்கிற இடம் மாதிரி. அதை விட்டுட்டு கொல்றேன் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. பாவங்க அதெல்லாம். அதை போய் கொன்னீங்கன்னா உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு தாங்க நன்றி இல்லை. சரி ஓகே, நாய்களை பற்றி பேச நம்ம எமோஷ்னல் ஆகிடுவோம். ஏன்னா நம்ம வந்து டாக் வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. வந்து ராஜன்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எல்லாம் நம்ம நேரம் தாங்க. நாய் குறுக்க வர்றது எல்லாமே நம்ம நேரம் தான். பார்த்து சேஃபாக போங்க, அவ்வளோதான் முக்கியம். ரொம்ப ரொம்ப சேஃபாக போங்க. ஓகே பிஎஃப்ஏ, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். போகிற வழியில் சுவாரஸ்யம் இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். இன்னும் சேலத்துக்கு ஒரு one to one eighty kilometre இருக்குது சேலத்துக்கு. ஆமாம், ஒன் எயிட்டி கிலோமீட்டர் இருக்குது சேலத்துக்கு. நம்ம போயிட்டு டிஆர்எஃப்பை பார்த்துட்டு அப்படியே ஜம்முன்னு நம்ம ஒரு ஒன் டென் கிலோமீட்டர் தான் அங்கேருந்து கோயம்புத்தூர். நம்ம அப்படியே டக் டக்குன்னு டக்கு டக்குன்னு போயிட்டே இருக்கலாம். அப்படியே போகிற வழியில் சுவாரஸ்யமாக இருந்துச்சுன்னா காமிக்கிறேன். இல்லைன்னா அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். ஓகே பிஎஃப்ஏ, எனக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நாள் கழிச்சு ரைடு பண்ணுறேன்னா அதோட உடம்புலாம் கொஞ்சம் செட் ஆகிறது கொஞ்சம் நேரம் ஆகும். ஏன்னா இப்பயே கொஞ்சம் இடுப்பெல்லாம் வலிக்க ஆரம்பிக்குது, என்னன்னு தெரியவில்லை. அது இல்லாமல் டாப் பாக்ஸ் போட்டது எப்படி என்னன்னு தெரியல. அதெல்லாம் எல்லாமே பார்க்கணும். எல்லாம் செட் ஆகணும் இல்லைங்க, எல்லாமே உடனே செட் ஆகிடுமா? வாழ்க்கையிலே சில விஷயங்கள் உடனே செட் ஆகாது, எல்லாமே லேட்டாக தான் செட் ஆகும். அது மாதிரி தான் எல்லாமே. ஓகே பிஎஃப்ஏ, போக போக கண்டிப்பாக போகிற சார் நான் காமிக்கிறேன். பாய். ஓகே பிஎஃப்ஏ, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டுக்கு வி கூட்ரோடு வந்துட்டோம். ஆஹா, விருதாசலம் கூட்ரோடு. ஏய், டயர் புது டயர்ல. ஆத்தூர் இருபத்தி நாலு கிலோமீட்டர், சேலம் எழுபத்தி எட்டு கிலோமீட்ரு. அடிச்சு நவுத்து அடிச்சு நவுத்து பிவிஎஃப் வெறித்தனமாக கிளம்புறோம். வண்டி பறக்குதுங்க. அங்கே டீ குடிச்சதுக்கப்புறம் தான் எங்கேயுமே நிப்பாட்டவே இல்லை, சும்மா நான் ஸ்டாப்பாக அடிச்சுக்கிட்டு வந்துட்டுருக்கோம். என்ன இதில் டக்குன்னு விட்டுக்கு கீரு போட்டு அங்கே குதிரை மாதிரி குதிக்குது வண்டி. ஒரு ஆம்னி பஸ்ஸை. ஓ my God, top பாக்ஸோட பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி அலுமினியத்தை தாங்க வாங்க போகிறேன், நல்லா தெரிஞ்சு போச்சு. அலுமினியத்தில் இப்போ நியூ மாடல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதான் நாங்கள் போகிறேன். இது வந்து பழசு இருக்கு பாருங்க. ஆத்தூர் இருபத்தி நாலு கிலோமீட்ரு, கோயம்புத்தூர் ஐயோ ஆயோ இரநூத்தி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் கோயம்புத்தூர். ரைட், ஓகே வந்துடும். ஓகே, சேலத்து வந்து இன்னும் எழுபத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குது. ஓகே ஓகே அப்படியே போவோம். அப்படியே ஹைவே ஏறிட்டோம். இதுக்கப்புறம் நான் ஸ்டாப்பாக ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் டென்னு அப்படியே க்ளோஸ் பண்ண வேண்டியதான். ஓகே, கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆகிட்டுங்க. அப்படியே போவோம், போக போக கண்டினியூ பண்ணுறேன். ஆ பிஎஃப்ஏ கிட்டத்தட்ட ஒரு ஆத்தூர் கிட்ட வந்துட்டோம். ஆத்தூருக்குன்னா ஒரு அவ்வளோதான், ஆத்தூர் அவுட்ரு தான் முஸ்துறோம். இங்க பாருங்க மலையை. பா எவ்வளோ நாள், ரெண்டு ரெண்டரை மாதம் கழிச்சு இந்த மலை இயற்கையான ரோடு பா வேற மாதிரி இருக்குது. அதான் கரெக்டாக இந்த ஆத்தூர் இருக்கு பாருங்க, ஆத்தூர் அவுட்ரு தான் நம்ம இருக்கிறோம். இந்த ஆத்தூர் அவுட்டரில் ரெண்டு சைடும் அந்த மரம் இருக்கும். இந்த கிளி இலைன்னு சொல்லுவாங்க, எங்கள் ஊர் சைடு கிளி இலைன்னு சொல்லுவாங்க. அந்த இலம் இருக்கும். ஓகேவா? ரெண்டு சைடும் மரம். இந்த சைடு இப்போ தான் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? நல்லா இருக்கு பாருங்களேன், செம்மையா இருக்கு. ஃபர்ஸ்ட் சிங்கிள் லைனு தான் வச்சுருந்தாங்க, இப்போ ரெண்டு லைனு. நம்ம ஒரு ஒன் டென் க்ரூஸ் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். நல்லா இருக்குங்க வண்டி, கொஞ்சம் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கு. நல்லா போயிட்டு இருக்கான் பையன். லியோவை பற்றி சொல்லணும்னு அவசியமே இல்லை. திடீர்னு கோளாறு கொடுக்கணும்னு நினைச்சானா கொடுத்துருவான் பையன். நமக்காக தான் எதா இருந்தாலும் செய்வான். நம்மளை வச்சு செய்யணும்னாலும் செஞ்சு விட்டுருவான். ஏண்டா அதெல்லாம் செய்யக்கூடாது அண்ணா. ஓகேவா? ரொம்ப நாள் கழிச்சு வேலை, ரொம்ப நாள் கழிச்சு ரைடு போறேன். அதனால பார்த்து பத்து ரூபா கூட்டு போய் வீட்டில் விட்டுரு. ஓகே ஓகே பிவிஎஃப் பாருங்க மலையா வேற மாதிரி இருக்குது. சுத்தீரு மலை தான். வேற அப்படியே சன்ரைஸ் ஆயிட்டு சன் செட் ஆயிட்டு இருக்கு. இன்னும் நேரம் இருக்கு, இருந்தாலும் அப்படி சன்னை பாருங்க, அப்படியே கரெக்டாக வேற லெவலில் இருக்கு. நம்ம வைசரை வந்து ஆட்டோமேட்டிக்காக மூடிக்குது. ஓகே ஓகே பிஎஃப் அப்படியே நம்ம ஜம்முன்னு போயிட்டு இருக்கிறோம். அப்படியே பாட்டு வீட்டுலாம் கேட்டுக்கிட்டு நல்லா தளபதி சாங் கேட்டுட்டு போயிட்டு இருக்கிறோம். அப்படியே போவோம். ஓகே அப்படியே ஓகே ஓகே பிஎஃப் அப்படியே போக போக கண்டிப்பாக பண்ணுறேன். போகிற வழியில சஸ்பெண்ட் ஆயிடுச்சுன்னா காமிக்கிறேன். ஓகே, இந்த இடத்த பார்த்தேன், பார்த்தோன்னே எவ்வளோ நேரம் ஆகுதுடா, சை இதுக்காடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் அப்படியே உங்களுக்கு லைட்டாக காமிச்சேன். ஓகேவா? ஓகே பிஎஃப் அப்படியே போக போக கண்டிப்பாக பண்ணுறேன். ஓகே பிஎஃப் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேலம் வந்து விட்டோம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐம்பது. எத்தனை மணி எடுத்தோம்? எத்தனை மணிக்கு எடுத்தோம் தெரியலையே, டைமே பார்த்தா தெரியும். சரி ரைட்டு, ஒரு வழியாக நம்ம வந்து சேலம் வந்து விட்டோம். இப்போ வந்து எங்கடா சந்து வந்தெல்லாம் பூந்து போயிட்டுருக்கான்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஹைவேலேருந்து இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் நம்ம டிஆர்எஃப் ஒர்க் பண்ணுற இடம் இருக்குது. அங்கே டிஆர்எஃப் இருக்கிறாப்புல. சரி அந்த ஆளை பார்க்காம சேலத்தை தாண்டினா வெறி ஆகிடும் ஆள். அது இல்லாமல் நம்ம போய் பார்த்துட்டு போகிறது தான் நல்லது. எனக்கு அந்த ஆளை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, எனக்கு பார்க்கணும் போல் இருக்குது. சரி ரைட்டு போய் பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு அப்படியே போயிட்டுருக்கேங்க. ஓ my God, டிக்கி பெயின் ஓவராக இருக்குது. ஆனால் டாப் பாக்ஸ் பின்னாடி இருக்கிறது அது ஓவர் வெயிட் தான். டாப் பாக்ஸ் ஹிமாலயனுக்குள்ளே தானே பார்த்துங்களேன். அது ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மாடல். அப்போல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்துங்க. அலுமினியம் டாப் பாக்ஸு அது எப்படி இருக்குன்னா எனக்கு அப்படியே பின்னாடி ஏதோ ஒரு பில்லியன் உட்காந்து இருக்கிற மாதிரியே ஃபீலாக இருக்குது. இப்போ நார்மலாக நம்ம சிங்கிளாக ட்ரைவ் பண்ணுறதுக்கும் பில்லியன் போட்டு ட்ரைவ் பண்ணுறதுக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்குல்ல. அந்த மாதிரி பில்லியன் போட்டு ட்ரைவ் பண்ண மாதிரி இருக்குது பேச. ஓகே போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டாக வந்து கரெக்டாக மூணு கிலோமீட்ரு போயிட்டு நம்ம தலைவனை பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து கோயம்புத்தூர் அவினாசி கிளம்ப வேண்டியதுதான். நம்ம ஐயோ கடவுளே, இந்த கூகுள் மேப் சுற்றி சுற்றி விடுது. சந்து பந்தெல்லாம் கூப்பிட்டு போய் முட்டு சந்தெல்லாம் நிப்பாட்டுது. பிஎஃப்ஏ கடுப்பு டேஸ் ஆகுது. இந்த ஆளை போய் சொன்னான், என்னை பார்க்க வேணாம், நீ சந்து பந்தெல்லாம் கூப்பிட்டு வர்ற மாதிரி இருக்கும், போயா நீ பார்த்துக்கலாம், ஆள் எத்த வாட்டி பார்த்தலான்னா. உன்னை பார்த்தே அவன் நின்ன பார்த்தியா, என் புத்திய செப்பல் சாலையே அடிச்சுக்கணும். சரி ரைட்டு, அப்படி இருந்தாலும் நம்மள தானே பார்க்க போகிறோம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இதனால் எத்தனை தெரு வேணாலும் சுற்றுவையா. மணி ஆறாயிருச்சு, ஆறு பத்தாயிருச்சு. சேலத்து நம்ம ஊர்லேருந்து சேலம் வந்தது கம்மிங்க. ஆனால் சேலத்துலேருந்து இந்த ஆளை பார்க்க போட போகிறோங்க, அது ரொம்ப நேரங்க ஆகுதுங்க. ஐயோ பூண்டு அண்ணன் நவருங்க. கீழே போகணுமா? மேலே ஏறக்கூடாது. இந்த பாலத்தில் ஏறக்கூடாதா? புது பேருந்து நிலையம்னு போட்டு பாலத்து மேலே ஏறக்கூடாதா? கீழே வரணுமா? ரைட் ரைட் ரைட், வந்துக்கிட்டு இருக்கிறேன். இது என்னது? எம்எஸ் எம்எஸ்ஆர்னு ஒரு பஸ்ஸு போகுது, நாற்பத்தி நாலு. ஜிஹெச் அது? ஆமாயா, ஜிஹெச்சா? ஜிஹெச் தான். ஏதோ பில்டிங்லாம் இடிச்சு வச்சுருக்காங்களே. ம் அப்பாடி, அதான் அதான் கீழே தான் வந்துட்டுருக்கேன். கீழே வந்து ஒரு லெஃப்ட் ரைட் எடுக்க சொல்லுது. சரி சரி. ஐயா டிஆர்எஃப்பை பார்க்க போகிறேன். ம் ஆமாம், இவ்வளோ தூரம் வாரேன் அவனை பார்க்காம அப்புறம் என்னையா அது? இதனால இப்போ சரி, அதுக்கு என்ன பண்ணுற, வா பார்த்துக்கலாம் வா. ஏய் எப்பா இந்த பஸ்ஸுக்காரன்னா எப்படி ஓட்டுறான்? அதான் அதான் ரைட்டு, இதில் ரைட் எடுக்கணும். ஆ மூன் மெடிக்கல். ஏ கோகுல் மாமாவை பார்க்க போகிறேன். ஆ கோகுல் மாமா, நான் படி செல்லத்தை பார்த்தாச்சு.
என்ன இது இருந்தாலும் தெரியலையே.
அது தெரியாது, போலீஸ்காரன் பார்த்தா அனுப்பி விட்டுறான். இவன் கேள்வி கேட்க மாட்டானுவான். நானும் கேளுங்கடாங்கிறேன், கேட்க மாட்டானு.
அதான் கேட்குறேன்.
சரி சலாம் வரட்டா, பார்த்து வா.
ம் பார்த்து பத்திரம். எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது, விட்டுட்டு போகிறீங்க.
ஈதாயா வரல சலாம், ரொம்ப நாள் கழிச்சு போகலான்னு பார்த்தா நீ இந்த மாதிரி டிம்கி காமிக்கிற.
நான் பெங்களூர் போகணும்ல, வேற என்ன வேணும்?
பெங்களூர் பெங்களூர் எதுக்கு போகிறாருன்னு தெரில.
நீங்கள் போங்க, நான் பெண்களோட குஷியாக இருக்க போகிறேன்.
ஆ கோகுல் அம்மா இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அந்த ஆழத்துக்கு போட்டு நான் மிதி மிதிக்க. சரி சலாம் வரட்டா.
என்ன பக்கம் இருக்கோம்? ம்
சரி சலாம், பார்த்து பத்திரமா இரு, போயிட்டு வரேன். அடுத்த ரைடு போகணும்.
பார்த்து வயநாடு.
சரி சலாம், பாய். ஆ ஓகே, பிவிஎஃப் வந்து கிளம்ப வேண்டியதுதான். சரி பாய். ஆ ஓகே பிவிஎஃப் வந்து கிளம்பிட்டோம். நான் அவுட்ருக்கு இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க. அந்த வழியிலே அப்படியே. ஆ என்னங்க சேலத்தில் இப்படி புழுக்க முழுகுது. அப்பா சை முடியலடா சாமி. Oh my god. Okay okay, முதல்ல இந்த டவுனை விட்டு முதல்ல வெளில போகணுங்க. சேலம் டவுனை விட்டு, அதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம். ஓகே பிஎஃப்ஏ, கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாக நம்ம கோகுல் டிஆர்எஃப்ட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். நிறையா பேசிக்கிட்டு இருந்தோம். டீயை குடித்தோம். எப்படி வரானுங்க பாருங்க, ஐயோ கடவுளே. நிறையா பேசிக்கிட்டு இருந்தோம், என்னையா பண்ணுற அப்படிங்கிற மாதிரி. அப்போ பாய் உண்மையிலே சொல்லாமல் போனால் இந்த அவுட்டரை விட்டு கிளம்புனா தாங்க பேச்சே வரும் போல். ஏன்னா எப்போ எவன் எது உள்ளே வந்து விட்றானுங்களே தெரியல, அந்த மாதிரி பண்ணுறா வரானுங்க. சரி ஓகே, அப்படியே கிளம்புவோம். இந்த ஆள்கிட்ட கூட நிறையா பேசினேன். அந்த ஆள் வந்து இருந்தானா நான் இன்னும் ஹாப்பியாக இருந்திருப்பேன். என்னங்க பண்ணுறது, எங்களை மாதிரி பசங்க வேலைக்கும் போகணும், அதே சமயம் ட்ரிப்பும் போகணும். அதுதான் எங்களோட நிலைமை. அதனால தான் அந்த ஆள் வர முடியல. எங்கேயோ பெங்களூர் மீட்டிங்காக, பெங்களூர் போயே ஆகணும். நாளை கிளம்பிடுவான் இருக்கு அந்த ஆள். சரி ஓகே பிஎஃப், நம்ம அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். என்ன பேசுகிறது என்று தெரியவில்லை. ஒரு வழியாக பாடி நான் வந்து சேலம் விட்டு தாண்டிட்டோம். நான் கரெக்டாக அவினாசிக்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர் இருக்குது, ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு கரெக்டாக நூறு கிலோமீட்டர் இருக்குது பிஎஃப்ஏ. அப்படியே பட்டாசாக கிளம்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே ஒரு நைன்ட்டி ஹண்ட்ரட் இப்படி தான் க்ரூஸ் பண்ண போகிறோம். ரொம்பலாம் அடிச்சு ஓட்டலாம் போக போகிறது கிடையாது. அப்படியே க்ரூசிங்கோட அப்படியே ஜாலியாக போக வேண்டியதான். அப்போ தான் மோட்டோவுக்கு ஃபோன் அடித்தேன். கோயம்புத்தூர்லாம் அட்டி மழை பிரிச்சுக்கிட்டு இருக்குங்கன்னாங்கிறான் அந்த ஆள். எவக்க Kerala வுக்கு விட்டா ஆகவே மாட்டேங்குதியா. Kerala வுக்குள்ள நுழையதுக்கு டே பார்த்தீங்களாடா அப்புறம் மழை பெய்ய போறேன்டாங்கிற மாதிரி சொல்லுது இப்போ இருக்கு Kerala. ரைட்டு பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. டாப் பாக்ஸ் பின்னாடி இருக்குது. அதில் டாப் பாக்ஸில் தான் ரெயின் கோட்லாம் எடுத்து போட்டிருக்கேன். சடனாக எடுத்து போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பா இந்த நிழலில் பார்க்கும்போது டாப் பாக்ஸை வேற மாதிரி இருக்குது. ஃபாக் லைட்டு செமங்க, வேற லெவலில் இருக்குங்க ஃபாக் லைட்டு. கொஞ்சம் லைட்டாக கீழே இறக்கி வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வேறு எங்கேயாவது போயிட்டு சரி பண்ணிக்கலாம். இப்போதைக்கு நிற்கிற மூடெல்லாம் இல்லை. அப்படியே ஜாலியாக நைன்ட்டி தாங்க, அப்புறம் நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் தான் போயிட்டுருக்கேன். இந்த காருகார் அண்ணன் இருக்கிறாரே, அட பாவி, எங்கே போகிறேன்னே தெரியாமல் போய்க்கிறான்டா ஆளு. ஓகே பேச அப்படி போக போக கண்டினியூ பண்ணுறேன். இந்த மாதிரி தற்கொலைகள்லாம் இருக்க முடியும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது இருந்தாலும் நல்லா சிறப்பாக நடந்தால் சரிதான்.
ஓகே பீஃபே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவினாசி அவுட்டர்கிட்ட வந்துட்டோம். இப்போ யார் நம்ம கூட இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட திருநெல்வேலிக்காரர் இருக்காரு. ப்ரோ பூஜை காமி ப்ரோ.
இப்போ திருநெல்வேலி ப்ரோ வந்துட்டார். இப்போ வந்து இன்னொரு முத்து ப்ரோ இருக்கார்ல, அவர் வந்து இன்னும் கொஞ்சம் தூரத்தில் இருக்கார். நம்ம நாங்கள் தான் போய் பிடிக்கணும் வந்தால. அப்புறம் இவர் மோட்டோவும் சந்துருவும் ஒரு பைக்கில் வராங்க போல். லொக்கேஷன் அனுப்பியிருக்கோம். இங்கே ஒரு கையேந்தி பவன் சாப்பாடு கடை. அதனால சரி இங்கே நிப்பாட்டி சரி சாப்பிட்டு போகலாம், காலையிலேருந்து சாப்பிடவே இல்லையா, சரி சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு இங்கே வர சொல்லியிருக்கேன். அப்படியே நம்ம எல்லாம் வந்தோடனே அப்படியே ஜாயின் பண்ணி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது. ஓகேவா? ஓகே பேஃபே, அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். எதோட வீடியோ முடிப்பேன்னு தெரில, பார்ப்போம். சாப்பிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
You be moving through your town, do be dookie doo doo round. You be goofy, I be gassy, smoking boofy by the pound. In the hoopty finna bounce.